உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.
தமிழ்நாடு முழுவதும் இன்று நடிகர் விஜயின் கோட் திரைப்படம் வெளியாக உள்ளது. மதுரையில் நாற்பத்தி எட்டு திரையரங்குகளில் கோட் திரைப்படம் இன்று வெளியாகின்றது. மதுரையில் முதல் நாள் ஒரு லட்சம் டிக்கெட்டுகள் இன்று விற்பனையாகியுள்ளது. மேலும் பொதுவாக நடிகர் விஜய் திரைப்படம் என்றாலே திரையரங்குகள் பிளக்ஸ் பேனர்களால் அலங்கரிக்கப்பட்டு காணப்படும். ஆனால் இந்த முறை திரையரங்கு முழுவதும் பிளக்ஸ் பேனர்கள் இல்லாமல் காணப்படுகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், என்ன காரணத்திற்காக திரையரங்குகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன, முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். நடிகர் விஜய் நடித்து இன்று வெளிவர இருக்கும் கோட் திரைப்படத்தை பார்ப்பதற்காக உலகெங்கும் இருக்கக்கூடிய விஜயின் ரசிகர்கள் அவர்கள் ஆர்வமாக இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை தவிர கேரளா, ஆந்திரா, பாண்டிச்சேரி ஆகிய மாநிலங்களில் பார்த்திருந்தோம்னா இந்த திரைப்படம் வந்து சிறப்பு காட்சிகள் அனுமதிக்கப்பட்டு அதிகாலை நான்கு மணிக்கு இந்த காட்சிகளானது ஒளிபரப்பு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போது பிற மாநிலத்திற்கு கூடிய விஜய் ரசிகர்கள் வந்து இந்த திரைப்படத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் மதுரையில் மட்டும் பார்த்திருந்தால் நாற்பத்தி எட்டு திரையரங்குகளில் இந்த கோட் திரைப்படமானது வெளியாகிறது. குறிப்பாக ஆஹ் இன்று முதல் நாளான இன்று நாற்பத்தி எட்டு திரையரங்குகளில் வந்து ஒரு லட்சம் ஆஹ் டிக்கெட்டுகள் வந்து விற்பனை செய்திருக்கிறார்கள். இன்று மட்டும் ஒரு லட்சம் ரசிகர்கள் மதுரை மாவட்டத்தில் கோட் திரைப்படத்தை பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கோட் திரைப்படத்திற்கு ஒன்பது மணிக்கு சிறப்பு காட்சிகள் அனுமதி என்று அளிக்கப்பட்டுள்ள நிலையில வந்து எண்பது சதவீத திரையரங்குகள் பார்த்திருந்தால் பத்து முப்பது மணிக்கே இந்த திரையரங்கானது வெளியாக இருக்கிறது. குறிப்பாக மதுரையில் பொறுத்த வரைக்கும் விஜயுடைய கோட்டையாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை கோட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மதுரையில் இருக்கக்கூடிய அனைத்து திரையரங்குகள் பார்த்திருந்தால் பிளெக்ஸ் பேனர்கள் வைப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பிளெக்ஸ் பேனர்கள் இல்லாத திரையரங்காக காட்சியளிக்கிறது. மதுரையில் குறிப்பாக இந்த நாற்பத்தி எட்டு திரையரங்குகள் இந்த படம் வெளியாக இருக்கிற நிலையில வந்து திரையரங்குகளில் பெரும்பாலான திரையரங்குகள் வந்து இந்த பிளெக்ஸ் பேனர்கள் வைக்கப்படாமல் திரையரங்குகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் முந்தைய படங்கள் என்று பார்க்கும் பொழுது அதிகாலை சிறப்பு காட்சி என்றிருப்பதால் இந்நேரம் பார்த்திருந்தால் திரையரங்கு விழாக்கோலம் காணப்படும். ஆனால் பிளெக்ஸ் பேனர்கள் இல்லாமல் திரையரங்கு முழுவதும் பார்த்திருந்தால் தற்போது வெறிச்சோடி காணப்படுவது என்பது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ். மாலை ஆறு முதல் ஏழு மணி வரை காணத் தவறாதீர்கள்.